எபேசியர் முதலாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை வாசிங்க.
நீங்களும் உங்கள் இரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை கேட்டு விசுவாசிகளானபோது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியால் அவருக்குள் முத்திரை போடப்பட்டீர்கள்.
நல்லா கவனிங்க. நீங்கள் உங்கள் ரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை கேட்டு, அப்ப எதை கேட்டிருப்பாங்க? இந்த கேள்விக்கு நீங்க பதில் சொல்லி ஆகணும். நீங்களும் உங்கள் ரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை கேட்டு, எந்த சத்தியத்தை கேட்டிருப்பாங்க? ரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை கேட்டு என்று சொல்லப்பட்டிருக்கல்லவா? அது என்ன ரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனம்? அது என்னது? இயேசு கிறிஸ்து நமது பாவங்களுக்காக மரித்து உயிர்த்தெழுந்தார் என்று சொன்னோம் அல்லவா? அதைத்தான் இங்கு பவுல் சொல்லுகிறார். நீங்கள் உங்கள் ரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை கேட்டு விசுவாசிகள் ஆன போது என்ன நடந்துச்சு? அப்ப தேவன் என்ன பண்ணி இருக்கிறார்னா, ஏற்கனவே அப்படி யாராவது நீங்கள் என்னுடைய குமாரனை ஏற்றுக்கொண்டால் உங்க எல்லாத்துக்கும் ஒரு வாக்குத்தத்தத்தை நான் தருகிறேன். I promise you. என்ன பிராமிஸ் ஆண்டவரே? என்ன வாக்குத்தத்தம்? என்ன வாக்குத்தத்தம் அது? I will give my spirit to you. வேற எதுவும் கிடையாது, இது ஒண்ணுதான் பெரிய வாக்குத்தத்தம். இதை தவிர வேற என்னங்க வாக்குத்தத்தம் வேணும்? அதெல்லாம் வேணாம் ஆண்டவரே, கொஞ்சம் போக வர்ற பைக் இல்லை, இந்த பரிசுத்த ஆவியை வச்சுக்கிட்டு நாங்க என்ன பண்றது? அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. சில சபையில வேணா கீழே மேல உருட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு சில சபைகள்ல பரிசுத்த ஆவியை பாசையின் ஆவியாய் மாற்றி விட்டார்கள். உருளும் ஆவி, பாசையின் ஆவி. உண்மையிலே பரிசுத்த ஆவியானவரை தேவன் எதற்காக கொடுத்திருக்கிறார் தெரியுங்களா? தேவ பலன் என்கிற வார்த்தை இப்படித்தான் நமக்கு வருது. நீங்க அந்த தேவ பலனாய் மாறுகிறது எதனாலே அப்படின்னா, by the spirit of God. நான் கேட்கிறேன், இது நாள் வரைக்கும் சாதாரண நபரை சுத்திக்கிட்டு இருந்தீங்க. இப்ப ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ண பரிசுத்த ஆவியை கொடுத்துட்டார். இதுல இன்னொரு விஷயத்தை நீங்க கற்றுக்கொள்ள வேண்டும். பரிசுத்த ஆவியை எப்படி பெற்றுக்கொள்ளலாம்? சுவிசேஷத்தை அல்லது இயேசு கிறிஸ்துவை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் வாக்குத்தத்தம் பண்ணிட்டாரு. நீங்கள் விசுவாசித்தால் நான் உங்களுக்கு என்ன தருவேன்? பரிசுத்த ஆவியானவரை தருவேன். இப்ப ஏற்றுக்கொண்டுட்டீங்க, பரிசுத்த ஆவி வரல. ஒரு பேச்சுக்கு சொல்லுகிறேன், என்ன செய்யலாம்? உங்களுக்கு சொல்லட்டா? அப்படி பரிசுத்த ஆவி வராம இருக்க மாட்டாரு. கர்த்தர் பொய் சொல்ல மாட்டார். நீங்கள் எப்பொழுது அவரை ஏற்றுக்கொள்ளுகிறீர்களோ அப்ப வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியை நீங்க என்ன செய்யறீங்க? பெற்றுக்கொள்ளுகிறீர்கள். ஆனால் இதை விசுவாசிக்காத சில சபையார் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்துவை நீங்க ஏற்றுக்கொண்டீங்களா? அடுத்த கேள்வி என்ன கேட்பாங்க? பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டீங்களா? கண்டிப்பா பெற்றுக்கொண்டிருக்க மாட்டீங்க. ஐயோ ஆமா, அதுக்கு என்ன பண்றது? ஒரு போதர்கிட்ட போய் கையை வைச்சு அப்படி அவர் வைப்பாரு, அப்புறம் தான் பரிசுத்த ஆவி வரும். வசனம் அப்படி சொல்லலையே.
நீங்கள் எப்பொழுது இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறீங்களோ, the very moment, ரட்சிக்கப்பட்ட அந்த அல்லது விசுவாசிச்ச அந்த மொமெண்ட் வாக்குத்தத்தம் தேவன் பண்ணி இருக்கிறார். நீ ஜெபித்தால் பரிசுத்தாவியை தருவேன் என்று சொல்லல, நீ விசுவாசித்தால் பரிசுத்தாவி. So we received the Holy Spirit not by prayer, by faith, faith alone. அந்த விசுவாசத்தை வேணா ஜெபத்துல அறிக்கை செய்திருக்கலாமே ஒழிய, நான் விசுவாசிக்காம பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ள முடியாது. வேதாகமத்துல சில இடங்களிலே தாமதமாய் பரிசுத்த ஆவியானவர் வந்ததற்கு வேறு காரணம் இருக்கிறது. அதற்காக தெளிவான வீடியோ நம்ம வெளியிட்டிருக்கிறோம். சோ ஆண்டவர் நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன் அப்படிங்கிறதற்கு ஒரு பெரிய எவிடன்ஸ் என்னன்னா பரிசுத்த ஆவியானவர் தான் அந்த எவிடன்ஸ். இப்ப இன்னொரு ஒரு குழப்பம் இருக்கிறது, எனக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் வந்துட்டாருன்னு தெரியல பிரதர். ஆகவேதான் சில சபைகளிலே அவர்கள் பரிசுத்த ஆவியானவர் வந்து விட்டார் என்பதற்கு அடையாளமாக சில பாஷைகளை வைத்திருக்கிறார்கள். நோ, பரிசுத்த ஆவியானவர் வந்து விட்டார் என்பதற்கு பாஷை அல்ல. பாஷை என்பது ஒரு வரம். அந்நிய பாஷை என்பது it's a gift. அந்த வரம் என்பது எல்லாருக்குமானது அல்ல, ஒரு சிலருக்கு சபையிலே தேவன் தருகிறார். அப்ப மற்றவர்கள் எல்லாம் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்டார்கள் அப்படிங்கிறதற்கு என்ன எவிடன்ஸ்? அதுவும் இன்றைக்கு இவர்கள் பேசக்கூடிய அந்த பாஷைகள் எல்லாம் ஆதி திருச்சபையில் இருந்த பாஷைகள் அல்ல. ஆதி திருச்சபையிலே பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்ட போது என்ன பண்ணாங்க அப்படின்னு வசனம் சொல்லுகிறது. அப்போஸ்தலர் நடவடிக்கைகளுடைய புத்தகம் முதலாவது பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்ட போது நடந்த சம்பவத்தை உங்களுக்கு வாசித்து காண்பிக்கிறேன். இரண்டாம் அதிகாரம் ஆறாவது வசனம். அந்த சத்தம் உண்டான போது திரளான ஜனங்கள் கூடி வந்து தங்கள் தங்கள் பாஷையிலே அவர்கள் பேசுகிறதை அவரவர்கள் கேட்டபடியினாலே கலக்கமடைந்தார்கள். எல்லாரும் பிரமித்து ஆச்சரியப்பட்டு ஒருவரை ஒருவர் பார்த்து, இதோ பேசுகிறவர்கள் எல்லாரும் கலிலேயர் அல்லவா? அப்படி இருக்க நம்மில் அவரவர்களுடைய தாய் பாஷையிலே இவர்கள் பேச கேட்கிறோமே, இது எப்படி என்றார்கள். ஜென்ம பாஷைன்னா என்ன பாஷை? ஓன் வெர்னாகுலர் லாங்குவேஜ், நம்மளுடைய சொந்த தாய் பாஷையில பேசுறாங்க. உங்களுடைய சொந்த தாய் பாஷை என்ன? நம்மளா? நான் ஜெர்மன். நீங்க என்ன நம்ப மாட்டீங்க? திடீர்னு இப்ப யாராவது அந்த வரத்தை பெற்றுக்கொண்டு விட்டால் அவங்க பேசக்கூடிய அந்த பாஷை அவங்களுக்கு அந்நியமானது. உண்மையா இல்லையா? அவங்களுக்கு அது தெரியாது. அவங்க வாழ்நாள்ல அதை கேள்விப்பட்டிருக்கவே மாட்டாங்க. அந்த பாஷையை பேச அவர்களுக்கு அது அந்நியம். ஆனா நமக்கு நம்ம சொந்த பாஷை, எப்படி அவங்க வந்து நம்ம பாஷையில கேட்கிறாங்க? அவங்க ஆச்சரியப்பட்டார்கள். வாய்ப்பே இல்லையே, இவங்கனால இப்படி பேச முடியாது. இப்ப நம்ம அந்த மூணாறுல அந்த கேரளா பார்டர்ல இருக்கிற பழங்குடியினரை போய் பார்க்க போறோம். அவங்க பேசுற பாஷை யாருக்குமே புரியாது. அவங்க ஒரு வித்தியாசமான பாஷையை பேசுகிறார்கள். அங்க இருக்கக்கூடிய ஒரு சகோதரி, ஒரு சிஸ்டர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு மட்டும் ஓரளவுக்கு அந்த பாஷை தெரிகிறது. இப்ப நான் இங்கிருந்து திடீர்னு போறேன், அங்க போய் சரளமா அவங்க பாஷையை பேசினா எப்படி இருக்கும்? அடுத்து நான் இங்க திரும்பி வர முடியாது, என்னை அந்த கூட்டத்துல சேர்த்துருவாங்க. ஏய் ஒழுங்கா இங்க இரு, என்ன அங்க போய் ஏமாத்திட்டு இருக்கிறேன்ருவாங்க. மிரண்டு போயிட மாட்டாங்களா இல்லையா? வாழ்நாள்ல அந்த பாஷையை நான் கேட்டதே கிடையாது. திடீர்னு அங்க போய் நான் பேசினேன் என்று சொன்னால் அதுதான் ஆண்டவர் தரக்கூடிய வரம். அதை விட்டுட்டு வேறு சில பாஷைகளை நாமாய் உருவாக்கி பேசிட்டு எனக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி நம்மை நாமே வஞ்சித்து விடக்கூடாது. ஸோ மிக எளிதாக எனக்குள் பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறாரா அப்படிங்கிறத ஆராய்ந்து பார்க்கிறதற்கு ரொம்ப எளிதான சில மெத்தட்ஸை நம்ம யூஸ் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட், நான் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்திருக்கிறேன் அப்படிங்கிறதுல எனக்கு ஒரு உறுதித்தன்மை வேண்டும். நான் இயேசு கிறிஸ்து என்னுடைய பாவங்களுக்காக மரித்தார் அப்படிங்கிறத நான் சரியாய் நம்புகிறேன், சரியாய் விசுவாசித்தாலே போதுமானது. நீங்கள் எதை குறித்தும் கவலைப்பட தேவையில்லை. நிச்சயமாய் ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணின பரிசுத்த ஆவியானவர் நமக்கு என்ன செய்கிறார்? தருகிறார். ஆண்டவரே சொல்லுகிறார், உங்களுடைய விசுவாசம் மலையளவு இருக்க வேண்டும் என்று சொல்லல, உங்களுடைய விசுவாசம் கடுகளவு இருந்தாலே மலையை பெயர்க்க முடியும் என்று சொன்னார். அந்த அளவுக்கு நம்மளுடைய நம்பிக்கைக்கு அவர் எதிர்பார்க்கிறது எவ்வளவு எதிர்பார்க்கிறாரு? கடுகளவு ஒன்றைத்தான் அவர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். என்ன ஆண்டவரே, கடுகளவு போதுமா? கடுகளவு போதும், அதுக்கப்புறம் நான் அதை நான் மாற்றி காண்பிக்கிறேன்கிறார். ஒன்று பேதுரு முதலாம் அதிகாரம் ஏழாம் வசனம் வாசிங்க.
அழிந்து போகிற பொன் அக்கினியினாலே சோதிக்கப்படும். அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதாய் இருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும்.
Very good. அழிந்து போகிற பொன் அக்கினியினாலே சோதிக்கப்படும், அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதா இருக்கிற உங்கள் விசுவாசம் அது என்ன செய்யப்படுகிறது? சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும். ஃபர்ஸ்ட், கடுகளவு விசுவாசத்தை தான் தேவன் எதிர்பார்த்தார். அந்த கடுகளவு விசுவாசத்தை அவர் எப்படி பார்க்கிறார் தெரியுங்களா? இங்கே வசனம் சொல்லுகிறது, அந்த கடுகளவு விசுவாசத்தை தேவன் எப்படி பார்க்கிறார்? அதை, அதாவது அழிந்து போகிற பொன் அக்கினினாலே சோதிக்கப்படும், அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதாய் இருக்கிற உங்கள் விசுவாசம். சோ ஆண்டவர் அதை ஃபர்ஸ்ட் எப்படி பார்க்கிறாருன்னா, விலை மதிப்பற்ற விசுவாசமாய் பார்க்கிறார். ஆனா நீங்க உங்க பார்வையில நான் என்ன விசுவாச ஒண்ணுமே இல்லையே, ஐயோ எனக்கு டவுட்டா கூட இருக்கே, கவலைப்படாதீங்க. அந்த சந்தேகமாய் நீங்கள் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை தான் கடுகளவு ஒரு விசுவாசத்தை தான் தேவன் விலையேற பெற்ற விசுவாசமாய் அவர் பார்க்கிறார். அடுத்து அந்த விசுவாசத்தை அவர் என்ன செய்கிறார் தெரியுங்களா? வர்த்திக்க பண்ணுகிறார், அதை வளர்க்கிறார், அதை மாற்றுகிறார். அதை எப்படி மாற்றுகிறார் பாருங்க. அதிக விலையேற பெற்றதா இருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக அது காணப்படும் என்று நமக்கு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். நீங்க உள்ள வரும்போது வேண்டுமானாலும் ஒரு சின்ன விசுவாசத்தோட வந்திருக்கலாம், ஆனால் நான் அதை எப்படி மாற்றி காண்பிக்கிறேன் பாருங்கிறார். தேவன் எந்த அளவுக்கு நமக்காக வேலை செய்து கொண்டிருக்கிறார்னு பாருங்க. நீங்கள் இந்த இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு வந்துவிட்டால் நீங்க வைத்த அந்த விசுவாசம், கடுகளவுள்ள அந்த விசுவாசம் தான் தேவனுக்கு முன்பதாக அது ஒரு விலையேற பெற்ற விசுவாசமா இருக்கிறது. அதை தேவன் வர்த்திக்க பண்ணுகிறார், தேவன் மாற்றுகிறார்.